கரப்ஷன் நம்ம வாழ்க்கையோடு கலந்துருச்சு. நீங்கள் அதனால தான் இயல்பாக வாழ்கிறவன் ஒருத்தன் கதையை பார்த்தாலே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. என்னன்னே தெரில, ஒரு 15-20 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் அழுதுகிட்டே இருந்தேன். அழுகிற படம் கிடையாது அது, ஆனால் என் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
முந்தி வந்து கெட்டவன் சொன்னாலே வந்து கொஞ்சம் யோசிப்பானுங்க, அவனை வந்து அவன் கொஞ்சம் கெட்டவன்பா அப்படின்னு கலாய்ப்பாங்க. ஆனா இப்போ வந்து நல்லவன் சொல்றதுக்கே யோசிக்கிறாங்க.
திருட்டுத்தனம் பண்ணுறவனுக்கு பேர் புத்திசாலியா, எளிமையாக உண்மையாக இருக்கிறவனுக்கு பேர் ஐயோ பாவம். இது எந்த ஒரு நியாயம்? இதுதான் உண்மை. நீங்கள் ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா நம்ம பிடிக்காம போக முடியுமா? நமக்கு உயர் அதிகாரி அவன் இருந்தான்னா பிடிக்கலன்னா கூட பொய்யா ஒரு வணக்கம் போடுவோம்ல. அங்கேருந்தே நம்முடைய முகமுடிகள் மாட்டுவது ஆரம்பிக்குதுல்ல. இதைத்தான் உடைக்கும் இந்த படம்.
நம்ம ஊர்ல வந்து 1000 கோடி எடுத்தா தான் படம், இல்லை ஒரு 500 கோடி எடுத்தா தான் படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குல்லண்ணே, அதை எப்படி நினைக்கிறீங்க?
அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் உண்மையாக உழைச்சி ஒரு அறத்தோட ஒரு படத்தை எடுக்கும்போது அது அது வேலையை பார்க்கும். படைப்பு தரமாக இருந்தால் உங்களை ஆடியன்ஸ் கைவிடவே மாட்டாங்க.
கலப்படம் எதுவும் இல்லாத 100% கடலை எண்ணெய்.
சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Mr. Gold 100% கடலெண்ணெய், எல்லாமே கரெக்ட்.
சோனி அல்ட்ராவர் 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
IndiaGlitz பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நான் ரெஜரா தேம்பாவன். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருக்கா அப்படின்னா வந்து ஒரு ஆக்டர், டைரக்டர் அப்படின்னு சொல்லி சுருக்கிற முடியாது. ஏன்னா வந்து எல்லா ஃபீல்டுமே பண்ண ஒரு ஆள் தான். சொல்லப்போனால் தமிழ் சினிமா கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கனி எங்கள் samuthirakani அண்ணன் தான் இருக்கிறாப்புல. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஸோ வந்து samuthirakani அண்ணன் ரொம்ப நாளாக தமிழில் பார்க்க முடியல. எல்லாரும் ஒரு இடத்துல சொல்லிட்டாங்க, அண்ணன் தமிழை விட்டு கிளம்பிட்டாப்லையா, என்னாச்சு அண்ணனுக்கு, என்னாச்சு samuthirakani அண்ணனுக்கு என்னாச்சு அப்படின்னு.
ரெண்டு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, ரெண்டும் தமிழ் தான். ஒன்று ஹைதராபாத்தில் நடக்குது. என்னென்னா தயாரிப்பாளர் வந்து ராணா சார் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. துல்கர் சல்மான் சார் வந்து லீட் ரோல் பண்ணுறாரு. நம்ம அதில் அவங்களோட இன்னொரு ரோல் பண்ணுறோம். பாக்யஸ்ரீன்னு ஒரு பொண்ணு. இந்த 3 பேருக்கு இடையில் நடக்கிற கான்ஃப்ளிக்ட் தான் கதை. 1950களில் நடந்த ஒரு சம்பவம். அதுதான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொன்று என் தம்பி தனுஷ் அவர்களோட இட்லி கடை, அது வந்து தேனியில் நடந்துகிட்ருக்கு. இது ரெண்டு தான் வேலை பார்த்துட்ருக்கேன். ஏன்னா இந்த கெட்டப் மாற்ற முடியாததுனால இந்த படம் முடிச்சுட்டு தான் நான் வேறு படத்துக்கு போகணுன்றதுனால இது ரெண்டு வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. மற்றபடி சங்கர் சார் படம் கேம் சேஞ்சர் முடிச்சாச்சு நம்ம, அது வரப்போகுது, ரிலீஸ் ஆக போகுது. மற்றபடி அங்கே தெலுங்குக்கே போயிட்டான்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, மூணுமே தமிழ் படம் தானே.
கண்டிப்பாண்ணா. ஸோ நானும் நிறைய இன்டர்வியூவில் இதுக்கடுத்து நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்ல இந்த 3 படம், 3 படத்துல உங்களை எது எடுக்கிறதுக்கு நான் ஆர்வமாக உட்காந்துருக்கிறேன் நான் கண்டிப்பாக எல்லாமே இது. அப்புறம் இப்போ நம்ம Thiru.Manickam பற்றி பேசிடலாமாண்ணே. எனக்கு வந்து Thiru.Manickam பார்க்கும்போது வந்து ஒரு ஃபீல் குட் கொடுத்துச்சுண்ணே. இன்னொன்று வந்து சார் இப்படி வந்து அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இருந்துச்சு கடைசியில். உங்களுக்கு இந்த Thiru.Manickkamல என்னென்ன பிடிச்சிருந்துச்சு?
அந்த கதையில் இருந்த ஒரு உண்மைத்தன்மை ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது இயல்பாக ஒரு மனுஷன் வாழ்கிறது எவ்வளோ சிக்கலாக இருக்குது அப்படின்றது அது உண்மை. என்னென்னா இதோட வேற ஒரு வேர்ஷன் தான் நம்ம வந்து நிமிர்ந்த நெல்லில் பண்ணியிருப்போம். நீங்கள் கவனிச்சு பார்த்தா என்ன தெரியும், நிமிர்ந்த நெல்லை கீப் லெஃப்ட் அப்படின்னு போட்டு இவனுக்கு சொல்லி கொடுத்துருப்பான். அதாவது பள்ளியில் எனக்கு சொல்லி கொடுத்த அறங்களும் சட்டத்திட்டங்களும் நியாயங்களும் வெளியில் அப்படியே வேறையாக இருக்குது, அதை யாருமே பயன்படுத்தலையே, நான் எப்படி வாழ்கிறதுன்னு கேட்குற ஒருத்தனுடைய கதை தான் நிமிர்ந்த நெல். கீப் லெஃப்ட்னு போட்டுருந்தா இவன் லெஃப்ட்டில் போயிட்டுருப்பான், அப்படியே ஒருத்தன் ரைட்டில் போவான். நோ என்ட்ரின்னு போட்டிருந்தா அதுக்குள்ளே தான் ஒருத்தன் போயிட்டுருப்பான். என்னடா நடக்குது அப்படின்ற ஒரு குழப்பம் வரும்ல. இதுதான் மாணிக்கத்துடைய. மாணிக்கம் லெஃப்ட்னா லெஃப்ட்டில் போகிறவன், ரெட்டு போட்டிருந்தா சிக்னலில் போகக்கூடாது அப்படின்னா நின்று போகிறவன். ஆனால் பின்னாடி இருக்கவங்க ஹார்ன் அடிப்பாங்க, யோ போயா, அதான் அங்கே தான் யாரும் இல்லை இல்லைம்மா. டேய் நான் ரெட்டு இருக்குடா, நான் சட்டத்தை மதிக்கிறேன்னா யார் உன்னை மதிக்க சொன்னா, போ எனக்கு வேலை இருக்குது, இல்லை நீ போறியா இடிக்கவா. இப்படி தான் இப்போ சமூகம் இருக்குது. இதுதான் படமே.
கண்டிப்பா. ஏன்னா இது நீங்க சொன்னீங்கல்ல, நான் சொல்லும்போது எனக்கு வந்து நீங்க பிரஸ் மீட்ல பேசும்போது ஒன்று இருந்துச்சு. முந்தி வந்து கெட்டவன்னு சொன்னாலே வந்து கொஞ்சம் யோசிப்பானுங்க, அவனை வந்து அவன் கொஞ்சம் கெட்டவன்ப்பா அப்படின்னு கலாய்ப்பாங்க. ஆனா இப்போ வந்து நல்லவன் சொல்றதுக்கே யோசிக்கிறாங்க.
அதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த அவனை பற்றியா, அவன் எவ்வளோ விவரமாக இருக்கான், சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கிறான், அப்படி அழுக வேண்டிய இடத்துல அழுதுருவான், அப்படியே போய் அப்படியே நைஸாக வந்துடுவான், நீ போய் மெலா மாதிரி எங்கேயா நின்றுக்கிட்டு குத்து வாங்கிட்டு வருவா அப்படிம்பாங்க. நான் தான் சொல்லுவேன், அம்மாவை திருட்டுத்தனம் பண்ணுறவனுக்கு பேர் புத்திசாலியா, எளிமையாக உண்மையாக இருக்கிறவனுக்கு பேர் ஐயோ பாவம். இது எந்த ஒரு நியாயம்? இதுதான் உண்மை. இதைத்தான் இந்த சமூகமும் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்குது. அதாவது என்னென்னா, கரப்ஷன்ற ஒரு விஷயத்தை இந்த சமூகம் பழகிடுச்சு, அவங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்குள்ளேயே கொண்டு வந்துருச்சு. ஒரு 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 அலுவலகத்துக்கு போனால் 10 ரூபா அந்த இடத்துல கொடுத்தா வேலை நடக்கும் அப்படின்றத வீட்டிலேருந்து தகப்பனாரே அதை ஒத்துக்கிட்டு மகன்கிட்ட கொடுத்து அனுப்புகிறார். நீ அவன்கிட்ட போய் கொடுறா, நான் கொடுத்தா அவன் இதெல்லாம் முடிச்சு கொடுத்துருவான், வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு. என்னென்னா அந்த கரப்ஷன் நம்ம வாழ்க்கையோடு கலந்துருச்சு. நீங்கள் அதனால தான் இயல்பாக வாழ்கிறவன் ஒருத்தன் கதையை பார்த்தாலே தேம்பி தேம்பி அழுகுறாங்க. என்னென்னா நம்ம கவிஞர் சிநேகன் என்று சொன்னார், என்னென்ன தெரில, ஒரு 15-20 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் அழுதுகிட்டே இருந்தேன். அழுகிற படம் கிடையாது அது, ஆனால் என் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது. இதை விக்ரமன் சார் வேறு மாதிரி சொன்னார். கண்ணீர் படம் முடிஞ்சது, நான் விக்ரமன் சார் பார்க்குறாருன்னொன்னே என்னென்னா, புது வசந்தமெல்லாம் வந்து பாடம் பார்க்குறதுக்கு நான் ராஜபாளையத்துலேருந்து சைக்கிள் எடுத்துகிட்டு சிவகாசி போய் 10:30 மணி ஷோ, 1 மணி ஷோ, ஈவினிங் 6 மணி ஷோலாம் பார்த்துட்டு 3 வேளையும் சாப்பிடாம இருந்தால், ஏன்னா சாப்பிட்டா காசு செலவாயிடும்னு சொல்லி இந்த 3 ஷோவும் பார்த்துட்டு திரும்பி சைக்கிளே 35 கிலோமீட்டர் வந்தவன் அந்த ஒரு படத்தை ரிலீஸ் அன்னைக்கு.
ஒரு படத்தை 3
அப்படி நேசித்த ஒரு இயக்குனர் அவர் படம் பார்க்குறாருன்னொன்னே நான் அப்போ தான் ஹைதராபாத்லேருந்து வந்தேன், உடனே போயிட்டேன். போனால் படம் முடிஞ்சோடனே என்னை அப்படியே பார்த்தாரு. பார்த்துட்டு நீ பண்ணதுலேயே the best தான்ப்பா அப்படின்ட்டு கிளம்புனாரு. கிளம்பி போயிட்டு என்னென்னா, நான் காரில் போகிறேன், வீடு வரைக்கும் நான் போகிற வரைக்கும் என் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னாரு.
அப்போது எளிமையை நம்ம எவ்வளோ தொலைச்சிருக்கோம், நம்ம சுற்றி இருக்க, அதாவது ரொம்ப ரொம்ப நார்மலாக இருக்கிறத நம்ம எவ்வளோ தொலைச்சிருக்கோம், சாதாரணமாக இருக்கிறத எவ்வளோ தொலைச்சிருக்கோம். நம்ம எல்லா விஷயத்துக்கும் ஒரு முகமுடி எடுத்து மாட்டிக்கிட்டே இருக்கோம்ல. நீங்கள் ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னா நம்ம பிடிக்காமல் போக முடியுமா? நமக்கு உயர் அதிகாரி அவன் இருந்தான்னா பிடிக்கலன்னா கூட பொய்யா ஒரு வணக்கம் போடுவோம்ல.
ஆமா.
அங்கேருந்தே நம்முடைய முகமுடிகள் மாட்டுவது ஆரம்பிக்குதுல்ல. இதைத்தான் உடைக்கும் இந்த படம். உடைக்கும்போது இதுதானே நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு மாணிக்கம் இருக்கான், எல்லாருக்குள்ளேயும் ஒரு உண்மையான மனிதன் இருக்கான். அந்த உண்மையான மனிதன் அப்பப்போ வெளியே வருவான், வெளியே வந்து நம்மக்கிட்ட பேசுவான். நான் நிமிர்ந்தனிலே இன்னொரு கேரக்டர் வச்சுருப்பேன். எப்போ போய் கேட்டாலும் உள்ளே ஒருத்தன் இருக்கான் பேசிட்டு வரேன், உள்ளே ஒருத்தன் இருக்கான், ஐயோ அந்த உள்ளே இருக்கவன்ட்டே பேச வேண்டியதானே சார், அவன் உள்ளே உள்ளன்னு சொல்கிறது அவனுக்குள்ளே சார் பையன். அதுதான் உண்மை. ஏன்னா நமக்குள்ள ஒருத்தன் நியாயமாக ஒரு விஷயம் சொல்லுவான். இப்போ ஒரு படைப்பு என்கிட்ட கேட்கும்போது இந்த கதையெல்லாம் நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? நான்லாம் செலக்ட் பண்ணலங்க, கதையை சொல்லுவாங்க. ஒரு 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 அரை மணி நேரம் கழிச்சா பண்ணுவோமா வேணாமான்றது உள்ளேருந்து ஒரு சிக்னல் வரும். சிக்னல் வந்தால் போயிட வேண்டியதான். வரலையா, இல்லைங்க எனக்கு தெரிலங்க, அதை நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம். இதுதான் உண்மை. அந்த உள்ளேருந்து சொல்கிறவன் நிஜமாக சொல்லுவான், அவன்கிட்ட காம்ப்ரமைஸ் இருக்காது. அந்த உள்ளே இருக்க மனுஷனை உயிரோடு வச்சுக்கிட்டோம்னா இப்போ இருக்க நிலைமையில வாழ முடியுமான்னு தெரியல, ஆனால் வாழ போராடுறவனுடைய ஒரு கதை. ஏன்னா நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும் நம்மளால். அதுதான் அந்த நான் சொன்னது, ஒரு நல்லவனாக இருக்கானா இவன் ரொம்ப சட்டம் பேசுவான், இவன் ரொம்ப உண்மையாக இருப்பான், நம்மளால் அப்படி இருக்க முடியாது, அதனால் அவனை விட்டு கொஞ்சம் விலகிக்க, இல்லைன்னா ஒன்றையும் இழுத்து விட்டுருவான் அப்படின்றது தான்.
ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு சொல்லும்போது எம்ஆர் ராதா காமெடி ஒன்று ஞாபகம் வருதுண்ணே. அதில் வந்து நீ ஒரு மணி நேரம் உண்மை பேச அப்படின்னு பாப்பல.
ரொம்ப உண்மையான மனுஷன். அவர் பேசின விஷயங்கள்லாம் எடுத்து பார்த்தா இன்னைக்கு பார்த்தா கூட அது பொருந்தும். அவர் பேசின விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு. ஆனால் அந்த உண்மைத்தன்மை உன் நிஜம் சுடுன்னு சொல்லுவாங்கல்ல, சுடுன்றதுனாலே தப்பிச்சு ஓடிடுறது. அது தெரியும், ஆனால் தெரியாத மாதிரியே இருப்பாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், பல நிஜங்கள் நம்மளை சுற்றி நடக்கும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, நமக்கு எதுக்கு வம்பு,
அதே தானே நம்ம ஊர்ல இருந்து அர்த்தம் சொல்லிட்டு வராங்க. நமக்கு எதுக்கு நம்ம இருக்கிறதா தெரியாம இருந்து போயிடலாம். அவங்க எதுல சொன்னாங்க
அது அப்படி இருந்துருவாங்க.
அந்த டைலாக். ஆனா நீங்க அனுபவிச்சு வச்சிருக்கீங்கல்ல நீங்க.
அது நம்ம இது வச்சது தான் எல்லாமே, நாம் கடந்து வந்தது எல்லாத்தையுமே எடுத்து குலுக்கி போட்டு எடுக்கிறது தான் ஒரு சில படைப்புகள். ஏன்னா உடனே எல்லாம் ஒரு கதை வந்துடாது என்னை மாதிரி ஆட்களுக்கு. ஏன்னா இந்த இப்போ தான் முடிச்சிருக்கேன், 5 வருஷம் கழிச்சு. அப்பாவுக்கு அப்புறம் எழுதணும்னு ஆரம்பித்தது இப்போ தான் முடிவுக்கே வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்து ஆரம்பிக்க போகிறோம்.
ஓகே.
என்னென்னா அதுக்குள்ளே போவோம், மாட்டிக்குவோம், திரும்பி வந்துடுவோம். ஏன்னா அந்த கதைக்கான நியாயம் செய்வதற்கு போராடுவோம் நம்ம. ஏன்னா நம்ம வந்து ஆர்டர் போட்டு எடுக்கிறவங்க கிடையாது. இங்கே ஒரு காமெடி, இங்கே ஒரு நகைச்சுவை, இங்கே ஒரு ஐட்டம் சாங்கு, இங்கே ஒரு ஃபைட்டு, இப்படி நமக்கு தெரியாது.
நம்ம ஒரு நல்ல விஷயத்தை சொல்லணும், உண்மையாக சொல்லணும். இந்த படம் ஓடுது ஓடலைன்றதெல்லாம் அப்புறம். ஆனால் நம்ம வந்து ஒரு பதிவு பண்ணிடுவோம். பதிவு பண்ணால் அது ஒரு சில விஷயங்களை செய்யும். இது வச்சா ஓடும், இது வச்சா ஓடாதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் யாருக்குமே இங்கே இது கிடையாது. ஏன்னா யாரும் கடவுள் கிடையாது, எதுக்குள்ளே வெற்றி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் உண்மையாக உழைச்சிருவோம் அப்படின்றது தான். அப்படி வரும்போது தான் இப்போ தான் ஒன்று வந்திருக்கு. அநேகமாக மார்ச் மாதம் ஷூட்டிங் போவேன்னு நினைக்கிறேன்.
எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா உங்களோட படத்தை வந்து ஃபேமிலியோட போய் பார்த்துட்டு நான் சொன்னேன்ல, இந்த இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போகணும், எங்கள் அப்பா என்னை பார்த்துட்டு நான் இப்படித்தானே இருப்பேன் நான் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்கிறாப்புல.
ஆமாம், நம் தகப்பனார்களுக்கே பல பேருக்கு தெரியும். நம்ம என்னென்னா நம்ம கடந்து வந்தது தானே, அது அவங்களுக்குள்ளேயே தோணும். அவங்க வேறு மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அந்த சூழல், இந்த சமூகம் அவங்க அந்த இடத்துல தான் பிடிச்சி வச்சுருக்கோம். அப்போ தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீயாவது வெடிச்சு வந்துரு, ஓடிடு அப்படின்னு நம்மளை பிடிச்சி தள்ளுவாங்க. அதுதான் உண்மை.
கண்டிப்பாண்ணே. ஸோ இந்த தூரம் சொல்கிறீங்களண்ணே, ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு ஒரு காவியம் படைக்கணும்னா கூட இவ்வளோ பெரிய டைம் எடுத்துக்கிறீங்க. ஸோ எடுத்துட்டு நான் கொடுக்குறேன், அது வந்து ஒரு ரெக்கார்டாக இருக்கட்டும்பா, மக்கள் பார்த்து கற்றுக்கட்டும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது
ஆனால் மக்கள் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. மக்கள் வந்து இந்த மாதிரி படைப்புகளை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, பிடிச்சி வச்சுக்குவாங்க. நமக்கு ஒரு பெரிய இழப்பு இருக்காது. அதே நேரத்தில் பெருசாகவும் சப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் பெரிய அளவில் இழப்பு இருக்காது. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல படைப்பு பெரிய ஒரு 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 கொஞ்சம் லாஸ் ஆகுது அப்படின்னா கூட ஒரு இடத்துலேருந்து வர கைத்தட்டலோ ஒரு இடத்துலேருந்து வர அங்கீகாரமோ அந்த லாஸ் எல்லாம் தூக்கி அடிச்சிடும், வா போகலாம் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம மக்கள் வந்து நல்ல படைப்பை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அற்புதமான மக்கள். உண்மையாகவும் நேர்மையாகவும் ஓடணும்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறம் நீட்டி அப்படி அள்ளி அணைச்சிக்குவாங்க.
ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, இன்னொரு ஒரு படைப்பு நம்மளா வந்து ஒரு கதைக்களம் கிடச்சி நிற்கிறதுக்கு வந்து ஒரு 7 வருஷம் ஆகுது. நம்ம பயங்கர ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்குறோம், பேசப்பட்டிருக்கு. பட் ஆனால் ஒரு 7 வருஷம் எனக்கு ஒரு டைம் தேவைப்பட்டுன்னா அது எதனாலங்க?
அது வந்து 7 வருஷம் வந்து அது காலம்தான், காலம் கொடுக்கறது தான். நம்மளாம் ஒன்றுமே பண்ணிக்க முடியாது. நம்ம நினைக்கலாம் ஒரு கதையை எப்போ சொல்லணும்னு அந்த கதை தான் முடிவு பண்ணணும், நம்ம முடிவு பண்ண முடியாது. ஆனால் வெளியே பார்க்கும்போது நம்மளாம் சொல்லிக்கலாம், நான் டிசைட் பண்ணிட்டேன், நான் பண்ணிட்டேன், நான் கிரியேட் பண்ணிட்டேன்னு. உனக்கு பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணாதான் அது நடக்கும். ஏன்னா நாடோடிகள் கதையை நான் சொல்லாதவங்களே கிடையாது. ஒரு டீ கடையில் உட்காந்து பேசியிருந்தோம்னா டீ மாஸ்டர் சொல்லுவார், டேய் கனி அந்த சீனை மிஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இதில் வரும் தாண்டி சொல்கிற அப்படிம்பார். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் அந்த கதை.
அவரு டைரக்டர் மாதிரி கதைலாம்
அவ்வளோ தெரியும். அந்த டீ கடை நம்பர் 14 செகண்ட் மெயின் ரோடு ட்ரஸ்ட்புரத்தில் அந்த டீ கடை அண்ணன் வரைக்கும் தெரியும் அந்த கதை. அத்தனை ஹீரோஸ் அந்த டைமில் இருந்த அத்தனை ஹீரோஸை சொல்லியிருக்கேன். இப்போ அந்த எல்லா ஹீரோஸும் இப்போ கடந்து போகும்போது சொல்லுவாங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன். இல்லை, அது நீங்கள் மிஸ் பண்ணல, அந்த கதை உங்களுக்கு இல்லை, அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் எங்கேயோ சுற்றி சொல்லிட்டு வரேன், அதுக்குள்ளே ஒரு 4 கரெக்ஷனு 7 கரெக்ஷனு, என்ன கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உடன்பாடு இல்லை, என்னத்தை இதை போய் மாற்றினா தப்பாக இருக்கும். இன்னும் ஒரு ஹீரோலாம் சொல்கிறாரு, நானே காலை உடச்சிக்கிறேன், நானே காதையும் உடச்சிக்கிறேன், நானே லவ்வையும் விட்டுறேன். ஐயோ எல்லாம் நீ பண்ணால் செத்து போயிடுவையா? 3 பேர் இருக்கணும், அந்த 3 பேர் ஷேர் பண்ணிக்கணும், அந்த 3 பேர் சேர்ந்து தான் இந்த திருமணத்தை பண்ணி வைக்க முடியும். ஒரே ஆள் தூக்கிட்டு போயெல்லாம் பண்ணி வைக்க முடியாது. 4 பேர் அடி வாங்கணும், ஒருத்தன் தடுக்கிறதுக்கு இருக்கணும், ஒருத்தன் முட்டுறதுக்கு இருக்கணும், மோதுறதுக்கு இருக்கணும், அப்போ தாங்க படம். அப்படின்னா ஒத்துக்க மாட்டேன்னு இன்னொருத்தர் வேறு சொல்கிறார். இன்னொருத்தர் ஃபஸ்ட் ஹாஃப் சொல்லி முடிக்கும் போதே sir I have 7 doubts அப்படின்னாரு. அந்த 7 டவுட்டை நான் கிளியர் பண்ணிட்டு அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறேன். இப்படியே ஓடுது. எங்கேயோ ஒரு வாட்டி போயிட்டு முட்டி மோதிட்டு வரும்போது சசி கேட்குறான், எங்கே போயிட்டு வர அப்படின்னா. அப்போ தான் பசிக்குது, ஆஃபீஸ் போனால் நல்ல சாப்பாடு இருக்கும். ஆஃபீஸுக்கு போனால் அப்போ சுப்பிரமணியபுரம் ஃபைனல் ஒர்க் போயிட்டுருக்கு. எங்கே போயிட்டு வர அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு கதையை வச்சுக்கிட்டு, அதுவும் பின் முதுகில் தான் வச்சுப்பேன், ஒரு பேகு, அந்த ஸ்கிரிப்ட் ஃபுல் ஸ்கிரிப்ட் வச்சுப்பேன். வச்சுட்டு நானும் சுற்றிக்கிட்டே இருக்கேன். எங்கே போயிட்டு வரேன்னா அந்த மாதிரி ஒரு கதை சொன்னேன், கேட்குறவங்களாம் போட்டு அதை உருட்டுறாங்க, எனக்கு உடன்பாடு இல்லைடா அப்படின்னு. அப்போ ஏன்ட்ட சொல்லு, சுப்பிரமணியபுரம் எடுத்துருக்கோம்ல, அடுத்த படம் நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், அப்படியே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதையை சாப்பிட்டா பசி அடங்கிரும்னு சொல்லிட்டு அந்த பசியிலே கதை சொல்லும்போது இன்னும் வெறித்தனமாக சொல்லுவோம்ல, அப்படியே உட்காருன்னு சொல்லிட்டு கதையை ஆரம்பிக்கிறேன். கதையை ஆரம்பித்து 4:45 சொல்லி முடிக்கிறேன். ரொம்ப சூப்பராகனே, நீ இதில் எதையுமே மாற்றாதனே, சுப்பிரமணியபுரம் ரிலீஸ் ஆகி 25வது நாள் நம்ம பூசை போடுவோம், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன், அந்த பின்னாடி ஹீரோ இருக்கார், யார் ஜெய் இருக்காப்புல, நீ போய் அவர்கிட்ட சொல்லு, அவர் ஓகேன்னா நம்ம போயிடுவோண்ணே. பின்னாடி போய் நான் அவர்கிட்ட பேசினா அவர் வேற ஒன்று சொன்னார். சார் ஆல்ரெடி நான் 2 படம் கமிட் ஆகிட்டேன், நான் உங்களுக்கு வர்றதுன்னா கொஞ்சம் காலதாமதமாகும், எனக்கு ஒரே ஸ்ட்ரெச்சாக வர முடியாது அப்படின்னாரு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா இவன் வெளியே வந்து என்ன அப்படின்னா, நீ நடிச்சிட்டியாடா, நீ நடுறா அப்படின்னு. ஏய், நானே சுப்பிரமணியபுரத்தில் அந்த ஹீரோ வரலன்றதுனால நானே நடித்தேன், இது என்ன ஆக போகுதுன்னு தெரியாது, இப்போ திரும்ப என்ன வேறு நடிக்க சொல்கிற அப்படின்னா, இல்லைடா சுப்பிரமணியபுரம் ஹிட்டு, நீ நடி. அப்படியா, சரி, இது ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி என்னை எல்லாருக்கும் பிடிச்சி போச்சுன்னா நான் நடிக்கிறேன், வார்த்தை மாறக்கூடாது, நீ ப்ரொடியூஸ் பண்ணாத, நான் வேறு ப்ரொடியூசர் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி தான் அது டேக் ஆஃப் ஆச்சு. என்னென்னா கதையை தேடிக்கும் தனக்கான ஆட்களை. நம்ம வேணால் நினச்சிக்கலாம், நான் வந்து கிரியேட் பண்ணிட்டேன், நான் உருவாக்கிட்டேன், நான் ஒன்று சொல்லிட்டேன் அப்படின்னு. ஒன்றுமே கிடையாது. காலம் அனுமதிக்கணும், பிரபஞ்சம் அனுமதிக்கணும், எல்லாம் கூடி வரணும். கூடி வந்தால் மட்டும்தான் நடக்கும்.
கண்டிப்பாண்ணா. ஸோ இது நீங்கள் சொல்லும்போது thiru.Manickam அதோடைய சாயலை வந்து அதுக்கு யாரெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஈர்த்துக்கிச்சு அப்படின்னு
அதுதான் எடுத்து. ஆசைப்படுவதற்கு மட்டும்தான் நமக்கு உரிமை இருக்குது. என் நண்பர் செந்தமிழன் சொல்வார், வேட்டல். அதாவது ஒரு அர்த்தம் பொதிந்த ஒரு கனவோடும் ஒரு ஆசையோடும் ஒரு விருப்பத்தோடும் இருப்பது மட்டும்தான் உங்களால் முடியும். நீங்கள் உண்மையாக ஒரு விஷயத்தை விரும்புனீங்க அப்படின்னா அது உங்களை தேடி வரும்.
அது இந்த படத்துலயே அந்த டைலாக் உண்டுண்ணே. ஸோ உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்த அப்படின்னா கடவுள் அது கண்டிப்பாக உனக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறது கண்டிப்பாண்ணா. ஸோ இதெல்லாம் நம்ம பேசும்போது ஆனால் உங்கள் ட்ராவல் ஜேர்னியில் சில படங்கள் எட்டு வந்திருக்கிறேண்ணே. ஸோ அதை போஸ்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொன்றும் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறது நீங்கள் சொல்கிறீங்களாண்ணே?
என்ன காட்டுற காட்டு. கேப்டன் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள்.
நிறைஞ்ச மனசு எனக்கு அப்படி தான் கிடச்சிது. என்னை முதல் முறை பார்த்த உடனே உன்னை சரணந்தன் பார்த்தேன்டா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ பண்ணு. ஏன்னா எனக்கு கதை என்ன நம்மளது கிடையாது, திரைக்கதை நம்மளது. இது திரைக்கதை மட்டும் என் பேர் வந்ததுன்னு நினைக்கிறேன். கதை வசனம் வந்து வேற ஒரு அண்ணன், அவங்க கதை சொன்னாங்க, அந்த கதையை அப்படியே எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த பயணம் இருக்குது பார்த்தீங்களா, நான் கேப்டனோடு இருந்தப்போ இருந்த அந்த பயணம் மறக்கவே முடியாது. படப்பிடிப்பில் வந்து திடீர்னு ஒரு பாட்டி கேப்டனை பார்க்கணுன்னு நெருங்குது. இவங்க எல்லாமே விட மாட்டேன்ட்டாங்க. பெரும் கூட்டம், ஒரு 1000 பேர் 2000 பேர் இருக்காங்க. அப்போது கேப்டன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார். ஏய் விட்றா அப்படின்னாரு. நான் பாட்டி ஓடி வந்தவொடனே கட்டி பிடிச்சிக்கிச்சு. கட்டி பிடிச்சி நாடியை பிடிச்சிக்கிச்சு. ரேஷன் கடையில் அரிசி குறைய குறையா போடுறான், நீ அவனை வந்து அடி அப்படின்னுச்சு. இவர் உடனே பாட்டிகிட்ட சொல்கிறாரு, அப்படியெல்லாம் அடிச்சிட முடியாது, நான் வந்து அரசியலுக்கு வருவேன், எலெக்ஷன் நிற்பேன், அப்போ நீ எனக்கு ஓட்டு போடு, அதுக்கப்புறம் அடி அடின்னு வெளுப்போம் எல்லாத்தையும், தப்பு பண்ணுறவனெல்லாம். ஏய் ஒழுங்கா சாப்பிட கூட வச்சு அனுப்புங்களா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அப்போ தான் விஜயகாந்த் அப்படின்னாலே தவறு செய்தவர்களை அடிப்பார் அப்படின்ற ஒரு இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா. அது ரொம்ப ரொம்ப வியப்பாக இருந்தது. ஒரு முறை பார்த்துட்டா யானை மாதிரி, ஒரு முறை பார்த்துட்டாலோ பேசிட்டாலோ அவன் அவ்வளோ மெமரி. அந்த கேப்டனை வேறு மாதிரி பார்க்குறதுக்கு என்னால் ஒத்துக்கவே முடியல. அதை அந்த கடைசி காலங்கள்லாம் வந்து என்னால் என் மனசே இல்லை. ஏன்னா நான் பார்த்த சிங்கம்ல, நான் அப்படி இருந்த மனிதனை வேறு மாதிரி பார்க்குறதுக்கு என்னால் உடன்படவே இல்லை. நிறைய விஷயங்கள் நான் பார்க்கவே மாட்டேன். நான் கடந்து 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 போயிடுவேன். அது எனக்கு எனக்கு இல்லை, நான் அதை அவர் வேறு யாரோ அப்படின்ற மாதிரியே நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அந்த ஹீரோ பிம்பம், அந்த நான் பார்த்த அந்த கேப்டன் அப்படியே தான் இப்போ வரைக்கும் என் மனசுக்குள்ளே இருக்கார். கேப்டன் நம்மளை சுற்றியே தான் இருக்கார். நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம், 4 பேருக்கு சோறு போடுறோம்னா அதில் கேப்டன் இருப்பார். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாண்ணே. இன்ன வரைக்கும் சொன்னோம்னா கேப்டனை பார்க்கறதுக்கு அத்தனை பேர் ஊர்ல இருந்து அதுக்குன்னு வருவாங்க. இன்னமும் கேப்டனை யாராச்சும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா கேப்டன் இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அந்த ஆத்மாவுடைய சக்தி அவ்வளோ வீரியமானது.
இந்த போஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணே.
ஃபோட்டோ எடுக்கும்போது பயங்கர, அது கதிர் வேறு இருக்கான் பாருங்க. எல்லாம் எடுத்துட்டு படத்துக்கான போஸ்டரெல்லாம் எடுத்துட்டு கதிரையும் உட்கார வச்சோம். சசியும் வந்து எங்கள் குடும்பத்தில் உட்கார முடியல, அதனால் சசியை உட்கார வச்சு கதிரையை உட்கார வச்சு நாங்கள் உட்காந்து எடுத்தோம். நல்லா ஞாபகம் இருக்குது. சோழ வந்தால மாடியில் அந்த ஃபோட்டோ எடுத்தோம். ஒரு அற்புதமான படைப்பு. சசி எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். அதாவது கடவுள் எல்லாத்தையும் நேரடியாக வந்து இறங்கி செய்ய முடியாது, நேரடியாக எல்லாருக்கும் உதவ முடியாது, ஒவ்வொருத்தர் அனுப்புவார்னு சொல்லுவாங்க. அப்படி கடவுளால் அனுப்பப்பட்டவன் தான் சசி. எனக்கு அவனுக்கு முதல்ல பெரிய இதெல்லாம் கிடையாது, பெரும் பாசமெல்லாம் முதல்ல கிடையாது.
உங்க பாண்டிங் எங்களுக்கு அவ்வளவு பிடிக்குண்ணே. எங்களுக்கு
அதை முதல்ல பெரிய பாசமெல்லாம் கிடையாது. நான் அமீரனோட வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது அவர் என்கிட்ட கேட்பார், அண்ணன் எங்கே இருக்காருன்னு. அது மாதிரி அவர் அமீரன்ட்ட ராம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அண்ணன் எங்கே இருக்காரு, இங்கே இருக்காரு, அங்கே இருக்காரு, இப்படி தான் நாங்கள் பேசிச்சு.
நேற்று கூட சொன்னேனே, ஆக்சுவலாக சுப்பிரமணியபுரத்தில் நடிக்கணும்னு அவர் கூப்பிடும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறோம். விட்டுட்டு போகும்போது அவருக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது, இவர் என்ன சரியா தப்பாக நம்மளோடு பயணப்படுவாரான்னு. அதை ஒரு சம்பவம் உடைக்குது. உடைச்ச உடனே அந்த பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. அந்த மொமெண்ட்லேருந்து இந்த மொமெண்ட் வரைக்கும் அந்த பிடிச்ச புடியை விடாமல் ஒரு பயணம் இருக்குல்ல. எனக்கு ஒன்றுன்னா அவன் நிற்பான், எங்கே இருந்தாலும் பேசவே மாட்டோம், பல நாள்லாம் பேச மாட்டோம். ஆனால் எப்போ பேசினாலும் விட்ட இடத்துலேருந்து அப்படியே தொடரும். அது வந்து இந்த படைப்பு. கதிர் என்னுடைய நண்பன். நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், அதாவது கேமராவை கையாளுவது அதுவும் வந்து கதிரை மாதிரி கையாள முடியாது. என்னென்னா எதிரில் நடிச்சிட்டு இருக்க நடிகனுடைய உளவியல் தெரியும் அவனுக்கு. இவன் இப்போ தான் உட்காருவான், இப்போ தான் எந்திரிப்பான், இவன் இப்படி தான் போவான்னு சொல்லி அவ்வளோ ஷார்ப்பாக மிஸ் பண்ணாமல் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கேமராமேன். நான் அப்படி ஒரு கேமராமேன் இப்போ வரைக்கும் நான் பார்க்கலன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு எனக்கு கதிர் பிடிக்கும். அப்படி ஒரு சகோதரன் நான்.
ஆனால் அடுத்து, ஏன்னா இந்த படம் வந்து நேற்று மேடை வரைக்கும் துரத்திட்டு வந்துச்சு உங்களுக்கு அந்த சின்ன பையன் சொல்லும்போது நான் வேலையில்லா பட்டதாரியில் பார்த்தேன் அப்படின்னு.
வேலையில்லா பட்டதாரி வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பதிவு. அதாவது வெற்றிமாறன் சார் தான் சொன்னார், தனுஷ் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு அப்படின்னா. என்ன சார்? இல்லை, அவர் படத்தில் நீங்கள் நடிக்கணும்னு சொல்கிறாரு, அப்பாவா நடிக்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னா. சார் நான் எப்படி சார் அப்பாவா? இல்லை, நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னா. நான் போய் பார்த்தா நான் உட்காந்துருக்கேன் எங்கேயோ ஒரு ஹோட்டல், ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில், தாஜில் நான் உட்காந்துருக்கேன். தம்பி வந்தார். எனக்கு அவரை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. என்னென்னா நம்ம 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 ஊர், நம்ம மண், அது மண் சார்ந்த ஒரு மனிதன் மாதிரியே இருப்பாரா, ரொம்ப பிடிக்கும். கதையை சொல்ல ஆரம்பித்தார், பேச ஆரம்பித்தார், எல்லாம் சொல்லி முடிச்சு இதுதானே என்னண்ணே அப்படின்னாரு. அண்ணே பண்ணுவோம் தம்பி, வேறு என்ன தம்பி பண்ணுவோம் தம்பிட்டு எந்திரிச்சு வந்தாச்சு. இது ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு ஸ்டில்லு. இது ஆக்சுவலாக VIP 2 still.
கண்டிப்பாண்ணா. ஆமாம்.
VIP 2வில் இந்த நாங்கள் சிரிச்சுட்டே இருப்போம் தெரியுமா, லாஃபிங் தெரபியில் இருப்போம் தெரியுமா, அப்போ எடுத்த ஸ்டில்லு.
ம். ஆமாம். கரெக்டா. ஏ
கருடன் வந்து அதாவது கருடனுக்குள்ளே இருக்கிறது எனக்கு பெருமைன்னு நினச்சி நான் பண்ணேன். என்னென்னா நல்லா ஞாபகம் இருக்குது, போராளியில் சூரிய நடிக்கிறான். சூரிய நடிச்சிட்டு இருக்கும்போது நான் பாண்டியராஜுக்கு ஃபோன் பண்ணேன். அப்புறம் சக தம்பிகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, டேய் இவன் மீது இன்னும் கொஞ்சம் கவனம் வைக்கணும். நான் வந்து சுசீந்திரனுக்கே ஃபோன் பண்ணுறேன், ஏன்னா அவன் தான் அறிமுகப்படுத்தினார். சுசீந்திரனுக்கும் ஃபோன் பண்ணேன், இன்னும் கொஞ்சம் கவனம் வைக்கணும் இவன் மேலே, இவன் மீது இன்னும் கொஞ்சம் கவனம் வைத்தால் இன்னும் கொஞ்சம் காட்சிகள் வரும். ஏன்னா இவன் வரணும்டா, இவனுக்கு நிறையா இவனுக்குள்ளே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள்லாம் அப்போவே அப்படி அப்படின்ற வசனம் அவன் சொன்னது போராளியில் எப்படி அப்படின்னு கேட்டால், அதான் அப்படித்தான் அந்த அதான் அவன் சொன்னது. அவனுடைய இன்புட் அவ்வளோ இருக்கும். இப்போ அவன் கடந்து கடந்து வரோம்.
அப்புறம் வந்து பார்த்தா கேடி பில்லா கில்லாடி ரங்கால ஒரு அற்புதமான ஒரு ஏரியா கிடைக்குது. இந்த தம்பி பண்ணுறாரு, அந்த தம்பி பண்ணுறாரு. இப்படி எல்லாரும் அவனை கையை பிடிச்சி கையை பிடிச்சி கையை பிடிச்சி கையை பிடிச்சி எடுத்துகிட்டு வரும்போது ஒவ்வொரு படத்துலையும் நான் அவனோட நடிக்கும்போது அவனை பார்க்குறேன், அவனை பார்க்குறேன், அவனை பார்க்குறேன். இப்போ கடைசி நம்ம வெற்றிமாறன் சார் படத்துக்குள்ளே வரான். அது எப்படின்னா, முதல்ல இந்த விடுதலை கிடையாது, விடுதலை கதை கிடையாது, வேற ஒரு கதை பண்ணுவதாக இருந்தது. அதில் வந்து ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒருவராக தம்பி நடிக்கிறதா இருந்தது. அது வெளிநாட்டில் படப்பிடிப்பு நடத்தணும். கோவிட் வந்ததுனால எல்லாமே மாறுச்சு. இது நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நானும் தம்பியும் ஒரு ஷூட்டிங்கில் இருக்கோம். திடீர்னு பார்த்தா தொழுதுகிட்டு இருக்கான். என்னடா அப்படின்னு கேட்டால் அந்த மந்திரங்களை எல்லாம் எழுதி அந்த கண்ணாடி, நம்ம மேக்கப் கண்ணாடியில் ஒட்டிக்கிட்டு அந்த மந்திரத்தெல்லாம் படிச்சுக்கிட்டு தொழுது. என்னடா அப்படின்னா, இல்லை சார் வந்து தொழுகிறதை கற்றுக்க சொல்லார், நான் போய் அங்கே போய் பள்ளிவாசல்லாம் போய் நான் கற்றுக்கிட்டு இருக்கேனே, அதை சரியாக செய்யணும்லண்ணே, அது வேறு ஒரு கடவுள் இல்லைண்ணே, சாமியை கும்பிடணும்லண்ணே அப்படின்னு சொல்லி அவன் ஒரு மாதிரி கடுமையாக ஏங்கிட்டு இருந்தான். கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு அன்னைக்கு. அவனோட அவனை கட்டி பிடிச்சிட்டு சொன்னேன் நான், நிஜமாக நல்லா வரும்டா, நீ நல்லா வருவடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சூழல் மாறுது, மாறி அது விடுதலையாக வருது. விடுதலையாக வரும்போது தான் எனக்கு என்னென்னா, வெற்றிமாறன் சாரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நான் தெரிஞ்சுக்கிட்டது கொஞ்சம் தான், ஆனால் அதையும் நான் நல்லா தெரியும். என்னென்னா ரொம்ப ஆழமாக அந்த கொஞ்சத்தையும் நான் ரொம்ப ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா விட்டுறவே மாட்டார். ஒருத்தனை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டா அந்த கதாபாத்திரத்தை பிடிச்சிட்டாருன்னா விடவே மாட்டார். எனக்கு அப்போவே தெரியும் இவனை பெரிய இடத்துல கொண்டு வந்து நிறுத்திடுவார் அப்படின்னு. படம் வந்தது, மாபெரும் வெற்றி. ரெண்டாவது படம் தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு படம். இப்போ தம்பி எனக்கு ஃபோன் பண்ணிட்டான். இங்கே வழக்கம் போல் பஞ்சாயத்துகள் வரும்ல, தயாரிப்பாளர் சைட்லேருந்து, அண்ணே நான் இதுண்ணே அதுன்னு என்னைக்கு தாண்டா நான் நல்லா இருக்கேனேன்னு சொல்லியிருக்கீங்க, ஏன்டா இம்சை பண்ணுறீங்க அப்படின்னா, இது தம்பி சொன்னான், அண்ணே நான் வந்துடுவேன்டா, நான் வரேன்டா, நான் இந்த படத்தில் இருப்பேன்டா, போடா அவன்.
Thiru.Manickam அதில் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து நம்ம அமீர் சார் பேசினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த படம் வந்து என்னோட குற்றத்தை ஒத்துக்க வைக்குது. சொல்லப்போனால் நான் இப்போ ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். அதில் இந்த சில்லறை நான் களவாண்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை சட்டை எடுத்த விஷயமா இருக்கட்டும், நான் பொது மேடையில் சொல்கிறேன். ஏன்னா அவங்க பார்க்கணும். ஏன்னா இந்த படம் அந்த தாக்கத்தை உருவாக்குனுச்சு. நான்
உன்னை நிர்வாணமாக்கிறோம். நிர்வாணம் மீன்ஸ் ட்ரெஸ் இல்லாமல் நிற்கிறது இல்லை, உன் மனதை நிர்வாணமாக்கிறோம். நீ யார்? படம் ஓடிட்டு இருக்கும்போதே நீங்கள் இப்போ இன்ட்ரோல்லையே திங்க் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க, நம்ம என்ன செஞ்சோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம இப்படி இருந்திருக்கோமா, நம்ம ஏதாவது ஒரு மொமெண்ட் இருந்திருக்கோமா, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகளை நமக்குள்ளேயே கேட்டு நம்மளை நாமே ஒரு முறை செலவு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
அதானே. ஸோ அது மாதிரி வந்து இந்த மாதிரி படங்கள் வர்றது கம்மி. பட் ஆனால் இப்போ என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட்டான படம் வருது அப்படின்னா இதை பார்க்கறதுக்கு ஒன் செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. பட் நம்ம ஊரில் வந்து 1000 கோடி எடுத்தால் தான் படம், இல்லை ஒரு 500 கோடி எடுத்தால் தான் படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குல்லண்ணே, அதை எப்படி நினைக்கிறீங்கண்ணே?
அப்படியெல்லாம் இல்லை. லப்பர் பந்து விடவா என்ன? அதுக்கப்புறம் எத்தனை படம் ரிலீஸ் ஆச்சு, இது என்ன தகவல் வந்தது, லப்பர் பந்து ஓடிக்கிட்டு இருக்கு சார், இன்னும் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு சார்னு தகவல் வந்து. லக்கி பாஸ்கர் எடுத்துக்கங்க, பட் தேட்டரே கிடைக்கல. நீங்கள் உண்மையாக உழைச்சி ஒரு அறத்தோட ஒரு படத்தை எடுக்கும்போது அது அது வேலையை பார்க்கும். என்ன கொஞ்சம் காலதாமதமாகலாம், இல்லைன்னா கொஞ்சம் கவனித்து கொஞ்சம் இருங்கப்பா நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இங்கிட்டு வரோம் அப்படின்ட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதானே தவிர இது என்றைக்குமே நிற்கும். என்னென்னா நீ காலம் கடந்து எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படைப்புகள் தான் நிற்கும். இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சில படைப்புகள், ஒரு இயக்குனரோட படைப்பு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா 4 படம் இருந்தால் பெரிய விஷயம், நல்ல படமா நல்ல படமாக அப்படி தான் நான் பார்க்குறேன். அதுக்குள்ளே தான் நல்ல விஷயம். அட்லாஸ்ட் எல்லாம் முடிஞ்சு கடைசி பார்த்தா வியாபாரம் தான். காசு வரணும், போட்டவருக்கு காசு வரணும். இல்லைங்க நாங்கள் மாணிக்கம் படம் எடுத்தோம் 4 இட்லி கொடுங்கன்னா கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்களா? கிளம்பியான்றாங்கல்ல. நேர்மையும் உண்மையும் போய் ஹோட்டல்லாம் வேலைக்கு ஆகாது, காசு வேணும். அதுக்கு தான் அந்த உழைப்பு. எப்படின்னா நல்ல பரபரப்பான திரைக்கதை பண்ணுவோம், அதுக்குள்ளே நல்லா இது பண்ணுவோம், சின்ன சின்ன நகைச்சுவை பண்ணுவோம், சிரிச்சுக்கிட்டே பார்க்கட்டும். ஆனால் சொல்ல வர இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுறதும்பாங்களா, அந்த மாதிரி சொல்லுவோம். அதில் தான் அந்த யுக்திகளை எல்லாம் கையாளுவது. மற்றபடி படைப்பு தரமாக இருந்தால் உங்களை ஆடியன்ஸ் கைவிடவே மாட்டாங்க.
ஸோ இப்போ அல்லு அர்ஜுன் அவரோட படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, pushpa 2 அப்படிங்கிறது. அதனால ஒரு கேஸ் ஒன்று போய் பட் அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இது இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு புரியவே இல்லை, எனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குன்றதும் புரியலை. நான் வேறையாக பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன்னா, நல்லது ஓங்கி வளரும் போது தீயதும் வளரும். அப்படி நடந்த ஒரு தீயதினுடைய ஒரு சின்ன திருஷ்டி போட்டு தான் அல்லு அர்ஜுன் சாருக்கு இது. அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு தெரிந்து 3000 கோடி தாண்டும். இப்போவே 1700 800 3000 கோடி இல்லை, அதையும் தாண்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், 1200.
அதாவது இந்தியன் சினிமாவில் இது வரைக்கும் ஆகாத ஒரு வேலையை அது பார்க்குது. அவ்வளோ பெரிய இடத்துக்கு தூக்கும்போது இதெல்லாம் வரும், இதெல்லாம் வரும். அவர் இதையும் ஒரு அனுபவமாக தான் எடுத்து கடந்து வருவார். இதுக்குள்ளே என்ன அரசியல் இருக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்குது, இது ஒன்றுமே தெரியல. இது எல்லாத்தையும் அவர் அழகாக கடந்து வருவார். ஏன்னா அவர் நல்ல மனுஷன் வருவார். ஏன்னா அல்லா வைகுண்டபுரமில் பண்ணும்போது எங்களுக்குள்ளே இருந்த ஒரு நெருக்கம், நாங்கள் பேசிக்கிட்டது. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல சந்தித்தேன். ஒரே ஒரு முறை அந்த இது புஷ்பா ஷூட்டிங்கில் தான் எங்கேயோ நானும் ஒரே ஹோட்டலில் தங்கியிருந்தேன், அவரும் அதே ஹோட்டலில் தான் தங்கியிருந்தேன். அப்போது ஒரு முறை பார்த்தப்போ இறுக்கி அணைச்சிக்கிட்டு தான். அதில் எங்கே விட்டோமோ அங்கேருந்து ஆரம்பித்த மாதிரி இருந்துச்சு அந்த அன்பு. கண்டிப்பாக இது வந்து அவருடைய மனசுக்கு எல்லாத்தையும் கடந்து வருவார்.
கண்டிப்பாண்ணே, நாங்களும் எதிர்பார்க்குறோம். அண்ணே அடுத்து இன்னும் ஒன்றே ஒன்று, 2 பாடல் பாடியிருக்கிறீங்கண்ணே.
நான் எங்கே பாடினேன், வாசிச்சிருப்பேன்ப்பா, பேசியிருப்பேன்.
நல்லா அண்டர் ரேட்டட் சிங்கர்னு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எனக்கு தெரியும் நீங்கள் பாடிருக்கீங்க. உங்கள் படம் மிஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை, பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். 2 பாட்டு பாடிருக்கீங்க. ஸோ மறுபடியும் எப்போண்ணே எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இந்த நெக்ஸ்ட்டு ஒன்று பண்ணுறோம், அதில் கொஞ்சம் திருவாசகம் தேவாரத்தையும் கலந்து உங்கள் திருவாசகத்தில் ஒரு ஒரு அந்த மாதிரி எல்லாம் கோர்வையான தமிழோடெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் யாரும் எழுதலை. அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் நம்ம
பாடலாம் படிக்கலாம்.
கொண்டு வரலாம், பாடலாக படிக்கலாம்னு. அது ஒரு மந்திரம் தான். அது மந்திரமாக அது சொல்லும்போது அது நான் சொல்லிடுறேன், அதுக்கு நீங்கள் என்ன இசை வருமோ அதை சேர்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பெற்றோர்கள் மேலே ஒரு தனி மரியாதை வர ஆரம்பிச்சதுமே இந்த மாதிரி சில கதைக்களங்கள் பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அவங்க படுற கஷ்டமும் தெரியும். ஏன்னா நம்மளை திட்டுவாங்க, பின்னாடி அவங்க வருத்தப்படுவாங்கிறதும் எனக்கு புரிய ஆரம்பிச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பசங்களுக்கு. அப்படிங்கும்போது உங்கள் கதைக்களங்கள்லாம் நிறைய இடத்துல ஹிட் ஆயிருக்குண்ணே. நீங்கள் அதெல்லாம் நினைக்கவே வேண்டாம். எங்களுக்கு நிறைய இடத்துக்கு எங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டால். ஸோ அதான் samuthirakani அண்ணன் வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு கனி தான். Thiru.Manickam கண்டிப்பாக தமிழ் சினிமாவோட ஒரு மாணிக்கமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்தியா சார்பாக சொல்லிட்டு எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு தேங்க்யூண்ணே. Thank you so மச்ண்ணே.
வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சாதாரண ஆயில் 3 ஸ்பூனுக்கு பதிலா மிஸ்டர் கோல்ட் கடலைன்னு 2 ஸ்பூன் ஊத்துனா போதும்.
Mr. Gold 100% கடலெண்ணெய், எல்லாமே கரெக்ட்.
சோனி அல்ட்ரா 10 ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி 6000 ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.